உலகம் போற்றும் உத்தமர் நம்ம மோடி அவர்கள். ஏன் அமெரிக்காக்காரன் பயப்படுறான், எல்லாரும் பயப்படுறானுங்க என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு, எதிரிகள் மட்டும் இல்லை. ஆனால் இங்கே இருக்கிறவங்க ஏதோ கேவலமாகவும் கிண்டலாகவும் பேசிகிட்டு இருக்கானுங்க. முதல்ல இவனுங்களை தோல் உரிச்சு காட்டணும் நம்ம என்னன்றத, அவரோட பெருமையை உலகத்துக்கு நிலைநாட்ட வேண்டும் என்பது நாம் கேட்டுக்கொள்கிறோம். திரைத்துறையில் ஹீரோவாக இருந்துவிட்டால் மட்டும் முதலமைச்சர் ஆகிட முடியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போல் மக்கள் மனதிலும் முதல்வராக இருந்தால் மட்டும்தான் அவர்கள் முதல்வராக முடியும் என்பதை நாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஏன்னா நம்மளாம் திரைத்துறையை சேர்ந்தவங்க, எங்களுக்கு தெரியும் யார் குடும்பத்துக்கு சோறு போடுவான்ட்டு, யார் விளம்பரத்துக்கு சோறு போடுவான்ட்டு. உண்மையாகவே குடும்பத்துக்கு சோறு போடுறவனா எங்களுக்கு எப்படி வாழ வைக்கிறதுன்னு தெரியும், விளம்பரத்துக்கு சோறு போடுறவங்கள நாங்கள் எப்படி வீட்டுக்கு அனுப்புறதும் எங்களுக்கு தெரியும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறோம். இலங்கை தமிழர்கள் விஷயத்தில் உங்களுக்கு தெரியும் இந்த திராவிட மாடல் ஆட்சி எவ்வளோவெல்லாம் டபுள் வேஷம் போட்டாங்கன்ட்டு. ஏன்னா உங்களுக்கெல்லாம் இது தெரியுமான்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தமிழகம் முழுக்கும் நாங்கள் காங்கிரஸை எதிர்த்து பாரதிராஜா தலைமையில் ஆறு இயக்குநர்களை, நானும் ஒரு இயக்குனர், சுற்றுலா சென்று எல்லா ஊர்வலமாக சென்று நாங்கள் வந்து பிரச்சாரம் செய்தோம். அவங்களுக்கு எதிர்ப்பாக பிரச்சாரம் செய்தோம். அதையும் அதே போல் அந்த நேரத்தில் நடந்த நாடகங்கள்லாம் அன்னைக்கு இருந்த நிறைய பேர் தெரியும். அப்போ சீமானும் எங்கள் கூட தான் வந்திருந்தார். அந்த அவல நிலையை இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. போலி வேஷம் போட்டு கொண்டிருக்காங்க நாங்கள் தமிழர்கள் என்று. ஆனால் அந்த தமிழர்களோட இன்னல்கள் தீர வேண்டும் என்பதற்காக நிச்சயமாக இந்த கலைப்பிரிவு பயணிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அரசாங்கத்தில் தூய்மை பணியாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள், சிறு தொழில் செய்கிறவர்கள், கடை வச்சு ஒருத்தனாவது பொழைக்க முடியுங்க. சாதாரண ஒரு கடை வச்சா நைட்டில் போய் பேக்கரியை உடைக்கிறான், நைட்டில் போய் கண்ணாடியை உடைக்கிறான். ஸோ இந்த மாதிரி இடங்களில் நடக்கிறத நம்ம கலைப்பிரிவு நிர்வாகிகள் நீங்கள் முன்னெடுத்து போராட்டங்கள் நடத்த வேண்டும். அதற்கு இந்த தலைமை அங்கே வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் சட்டசபைக்கு பெருவாரியான அசம்பிளி சீட்ஸை வின் பண்ணி எம்எல்ஏக்களை அனுப்பணும்னு அவர் சேலஞ்சு பண்ணியிருக்காரு. அவருடைய அந்த பலத்தை கலைப்படுத்துவது என்பது நாம் கை கொடுத்து கூட்டணியுடன் இணைந்து ஆட்சியை அமைப்போம். அது உறுதி, உறுதி, உறுதி.